வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வாழ்க்கையில் எது ரொம்ப முக்கியங்கிறத பற்றி நேற்று 2-3 நாளாக பேசிகிட்டு இருந்தேன். இந்த ட்ரஸ்ட்டு வந்துங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒருத்தரோட நம்பிக்கையை ஏர்ன் பண்ணிட்டீங்கன்னா அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அந்த நம்பிக்கையை உங்கள் மேலே வரணுன்னா நீங்களும் மற்றவங்களை நம்பணும். இந்த நம்புறதுங்கிறதுனால உங்களுக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வருது. இதில் ஒரு ஹியூமனில் ஒரு சைக்காலஜிக்கல் பிரின்சிபல் ஒன்று உண்டு. பர்சுவேஷன் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்குது, ராபர்ட் சிட்லானிங்கிறது. அதில் ரெசிப்ராசிட்டின்னு இருக்குது. நார்மல் ஹியூமன் பீயிங்ஸ் எப்படின்னா, நம்ம ஒரு வேலை பண்ணி கொடுத்தோன்னா அவங்க நம்மளுக்கு அப்ளைஜ்டாக இன்னொரு வேலை பண்ணி கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் ஒருத்தருக்கு அவுட் ஆஃப் the வே போய் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அவங்க நாளைக்கு உங்களை ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாங்க. Trust creates opportunities. அதனால் ஒருத்தரை நம்பி நீங்கள் அவனை ஓப்பனாக ட்ரஸ்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப்ஸ் கிடைக்கும். இதனால் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பெட்டர் கிடைக்கும். நீங்கள் ஒருத்தரை அவுட் ஆஃப் the வே ஒருத்தரை ஹெல்ப் பண்ணிங்கன்னா அவங்க உங்களை டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அது எப்போ இந்த யூஸில் ஹெல்ப் ஆகும்னு தெரியாது. நிறைய பேர் இங்கே இருக்கிறவங்க மாரியோ பூசோவோட புஸ்தகம் காட்ஃபாதர் படிச்சிருப்பீங்க, படமும் பார்த்துருப்பீங்க. இந்த புஸ்தகத்தில் பிகினிங்கில் ஒரு அவனோட பையனை ஒரு பேக்கரை பார்க்க வருவான், அவனை பார்க்க வருவான். அந்த பேக்கரோட பொண்ணு ஒரு பையனை, ஒரு இத்தாலியிலேருந்து இல்லீகல் இமிக்ரெண்ட்டாக வந்திருக்கிற பையனை லவ் பண்ணி கல்யாணத்துக்கு முன்னாடியே ப்ரெக்னென்ட் ஆகிடும். ஸோ அந்த பேக்கர் என்ன கேட்பான்னா, எப்படியாவது அந்த பையனுக்கு சிட்டிசன்ஷிப் வாங்கி கொடுங்க, என் பொண்ணோட லைஃபுன்னு. காட்ஃபாதர் சொல்லுவான், இதை நான் பண்ணி கொடுத்துட்றேன், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு. உடனே காட்ஃபாதர்கிட்ட இவர் கேட்பார், எவ்வளோ காசு கொடுக்கணும்னு கேட்பான். அப்போ இவன் என்ன சொல்லுவான்னா, இந்த காசெல்லாம் நீங்கள் கொடுக்க வேண்டாம், நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்பு நான் உங்கள்கிட்ட வருவேன், அப்போ நீங்கள் எனக்கு நிச்சயமாக செய்யணும், அந்த உதவியை நீங்கள் மறுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லுவான். அப்போ இவர் என்ன சொல்லுவார்னா, நான் இந்த ஹெல்ப்பை டெஃபினட்டாக செய்கிறேன். அந்த புஸ்தகத்திற்கு கோர்ஸில் காட்ஃபாதரோட பையன் செத்து போயிடுவான், பெரிய பையன். இந்த பெரிய பையன் செத்து போனதுனால அவனோட மூஞ்சியை பார்க்க முடியாத அளவுக்கு சுட்டிருப்பாங்க. உடனே இந்த பேக்கரே அண்டர்டேக்கர்னு அமெரிக்காவில் ஒன்று உண்டு. இறந்து போனவங்க பாடியை புதைக்க வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறவங்க. ஸோ அந்த காட்ஃபாதர்கிட்ட அந்த பையன் பேக்கர்கிட்ட கேட்பான், என்னோடய பையனோட மூஞ்சியை சரி பண்ணி கொடுங்க, அவங்க அம்மா அதை பார்க்கட்டும், இப்போ பார்க்குற மாதிரி கூட மூஞ்சி இல்லைன்னு. இந்த கதையை எதுக்கு உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, இது மாதிரி தான். நீங்கள் ஏதோ ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுவீங்க, அது இன்னொருத்தனுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அதை பண்ணுறச்ச நீங்கள் வந்து பெரிய விஷயமாக வந்து நடக்கும். அதனால் இந்த பெரிய விஷயம் நாளைக்கு உங்களுக்கு தேவையாக இருக்கும்போது அவங்க ஹெல்ப் பண்ணிடுவாங்க. ரிஸ்க்குங்கிறது வந்து எடுக்கிறது தான். இதில் வாழ்க்கையில் ரிஸ்க்குங்கிறது உண்டு தான். இந்த ரிஸ்க்குங்கிறது வந்து எடுக்கிறச்ச உங்களுக்கு ரிவார்ட்ஸும் வரும். சம்டைம்ஸ் இந்த ரிஸ்க்கு தப்பாகவும் போகலாம். பட் இந்த ரிஸ்க் எடுக்கிறதுனால நீங்கள் அடி வாங்கிடணும். But potential for meaningful connections ரொம்ப யூஸ்ஃபுல் அண்ட் அந்த சக்ஸஸ்க்கு ஒர்த் it. மற்றவங்கள ஓப்பனாக நம்புறதுக்கு உங்களுக்கு தைரியம் வேணும். தைரியம் இல்லாமல் நீங்கள் ஒருத்தரையும் நம்ப முடியாது. பட் இது மாதிரி நண்பர்ச்ச சில பேர் முதுகில் குத்திடுவாங்க. இது மாதிரி பல கதைகள் எனக்கு தெரியும். ஒருத்தனை நம்பி நீங்கள் அவன் உங்களை முதுகில் குத்திடுவான். பட் அதுக்காக நீங்கள் ப்ரொடெக்ஷன் இல்லாமல் நம்ப வேண்டாம். ட்ரஸ்ட் பட் வெரிஃபை அப்படின்னு பால் வால்கர் ஒன்று சொல்லுவார். ஒருத்தரை நீங்கள் நம்பலாம், ஆனால் வெரிஃபையும் பண்ணிக்கலாம். உங்கள் நம்பிக்கைக்கு அவன் கரெக்டான ஆளாக இல்லையாங்கிறத 4 பேர்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு தெரிஞ்சாலே இவனை நம்பலாமா நம்பக்கூடாதாங்கிறது தெரிஞ்சிட்டு பண்ணுங்க. ஏன்னா இதனால் உங்களுக்கு இன்றைக்கி பெருசாக கெயின் இல்லாட்டாலும் பின்னாடி பொட்டன்ஷியலாக நல்ல கெயின் வரும். சிறு குச்சியும் பல்குத்த உதவும். இது வந்து நம்ம விஷயத்தை வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டியது. இதை கற்றுக்கிட்டிங்கன்னா பெருசாக நீங்கள் வாழ்க்கையில் ஹெல்ப் பண்ண முடியும். ரெண்டு விஷயத்தை நான் சொல்கிறேன். பாலச்சந்தர் வந்து ரஜினிகாந்துக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தார். வாய்ப்பு கொடுக்கறச்ச ரஜினிகாந்த் இப்படிலாம் பெரிய ஸ்டார் ஆவான்னு அவர் நினச்சே பார்த்துருக்க மாட்டார். என்ன பேர்னா சிவாஜி அப்படின்னு சொல்லுவார் அவர். சிவாஜின்னு 4 பேர் ஆல்ரெடி இருக்காண்டா, பெரிய பேர், நீ சிவாஜியாக இருந்தால் பெரிய செகண்ட் தானா, அதனால் ரஜினிகாந்த் அப்படின்னு ஆயிடு அப்படிமா. முதல்ல பல படங்களில் சின்ன சின்ன ரோல்ஸ் தான் கிடைக்கும். அப்புறம் வில்லனாக நடிக்கிற சான்ஸு கிடைக்கும். அப்புறம் பெரிய ஸ்டார் ஆகிடுவோம். ஆனால் பின்னாடி பாலச்சந்தர் கஷ்டத்தில் இருக்கும்போது அவர் வந்து நிறைய டேட்டு கொடுத்து பாலச்சந்தரை ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா பல படங்கள் பாலச்சந்தர் ப்ரொடியூஸ் பண்ணி ரஜினிகாந்த் நடிச்சிருக்கிறார். தில்லுமுல்லுக்கு அப்புறம் பாலச்சந்தர் டைரக்ட் பண்ணி ரஜினி நடிக்கவே இல்லை. பட் பாலச்சந்தர் ப்ரொடக்ஷனில் நிறைய நடிச்சிருக்கிறார். பாலச்சந்தர் டேக்கு ரஜினிகாந்த் டேட்டு கிடச்சாலே ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அதனால் ஒரு சின்ன ரிஸ்க் எடுத்தார். வனரபுளாக தான் இருந்திருப்பார். ஒர்க் அவுட் ஆகிருக்கலாம், ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருக்கலாம். அதனால் அது வந்து பின்னாடி அவருக்கு பெரிய பலன் கொடுத்தது. இந்த பலனை நம்பி பாலச்சந்தர் வாய்ப்பு வாங்கினாருன்னு நான் சொல்லலை. அப்படி ஏன்னா நாளைக்கு அவர் பெரிய ஆள் ஆகாமல் போயிருக்கலாம். ஆனால் வாய்ப்பு கொடுத்தது பின்னாடி பாலச்சந்தருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதை தான் நான் சொல்ல வரேன். இது மாதிரி நம்பி பண்ணுறதுல தப்பே கிடையாது. இப்போது நம்பி தப்பாயிடுச்சுன்னா சும்மா விட்டுறக்கூடாது. இதில் ரத்தன் டாட்டா கதையை ஒன்று சொல்கிறேன். ரத்தன் டாட்டா திலீப் பென்சேன்னு ஒருத்தரை நம்பினார். டாட்டா ஃபைனான்ஸுங்கிற கம்பெனி லிஸ்டட் கம்பெனியை அவர் நடத்த விட்டார். அவர் 2 கம்பெனி மூலமாக ஸ்டாக் மார்க்கெட்டில் மங்காத்தா ஆடி பெருசாக பணத்தை நஷ்டம் பண்ணிட்டார். அந்த கம்பெனி முழுகிற நிலைமைக்கு போயிடுச்சு. எவனோ ஒருத்தன் டாட்டாவோட மெயின் ஆஃபீஸுக்கு லெட்டர் அனுப்பிச்சிட்டான். அதை இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது இது உண்மை, பென்சே திருட்டுத்தனம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. உடனே அவர் என்ன பண்ணார், பென்சையை நம்பி காசு போடல மக்கள், ரத்தன் டாட்டாவை நம்பி தான் காசு போட்டிருக்காங்க, டாட்டா குடும்பத்தை நம்பி தான் காசு போட்டிருக்காங்க. உடனே ஒரு 300 கோடி ரூபா அந்த கம்பெனியில் இறக்கி யார் டெபாசிட் கேட்டாலும் பணத்தை திரும்பி கொடுக்கணுங்கிறத சொல்லிட்டார். இன்ஃபேக்ட் ஒரு ஹெலிகாப்டரை பாம்பேயில் ரெடியாக வச்சுருந்தார். யாராவது பணம் கேட்டாங்கன்னா உடனே கேஷ் எடுத்து அனுப்புறதுக்கு அந்த ஹெலிகாப்டர் ரெடியாக இருந்தது. மக்கள் பணமும் கேட்கல, அந்த டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணலை, ஹெலிகாப்டரும் யூஸ் ஆகலை. இது முக்கியம் இல்லை. இதுக்கப்புறம் பென்சே அவர் துரத்தி அவர் மேலே கேஸை போட்டு ஜெயிலில் உள்ள தள்ளிட்டார். கேஸ் நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. பென்சே 4 வருஷம் வித்தவுட் பெயில் ஜெயிலே இருந்தான். ஒரு 50%க்கு மேலே அவன் பனிஷ்மெண்ட் கிடச்சிருந்தா, மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் கிடச்சிருந்தா, அதோட 50%க்கு மேலே அவன் ஜெயிலில் இருந்ததுனால அவன் பொண்டாட்டி போய் ரத்தன் டாட்டாட்ட மன்னிப்பு கேட்டு கெஞ்சினதுனால பெயிலில் வெளில விட்டார். வெளியில் தலை காட்ட முடியாமல் அவர் சூசைட் பண்ணிக்கிட்டார். இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒருத்தவங்களை ஏமாற்றிட்டான்னா அவங்கள நீங்கள் ஒரு பாடம் கற்பிச்சு கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உலகத்தை உங்களை பார்த்து பயப்படுவான். ஆனால் ரத்தன் டாட்டாவையே ஏமாற்றினவங்க இருக்காங்க. அதனால் மற்றவரை நம்பாமல் அவர் இல்லை. நம்பினாதான் நம்ம குரோவும் ஆக முடியும், வாழ்க்கையில் வளரவும் முடியும். வாழ்க்கையை டேக் பண்ண மற்றவங்கள நம்புங்க, கொஞ்சம் ரிஸ்க்கு எடுங்க, வெரிஃபை பண்ணுங்க. அப்போ தான் வாழ்க்கை ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். எல்லா பழமும் நம்ம வாங்குறச்ச ஒரு பழம் ரெண்டு பழம் கெட்டு போயிருக்கும். அந்த ஒரு பழம் ரெண்டு பழம் கெட்டதுனால வாழ்க்கையில் நம்ம பழம் வாங்காமையே இருந்துடுறதில்ல. ஒருத்தர் ரெண்டு பேர் நம்மளை முதுகில் குத்தினதுனால நம்பிக்கையே இல்லாமல் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் ப்ரோக்ரஸே பண்ண முடியாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.